இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 5ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித போனிபாஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த போனிபாஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் போனிபாஸ் தனது சிறு வயதில் துறவியாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு தமது 7ஆம் வயதில் வீட்டின் அருகில் இருந்த ஒரு துறவற மடத்தில் சேர்ந்து கல்வி கற்றார். தமது படிப்பை முடித்த பின் அதே பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். அப்போது முதன் முதலாக லத்தீன் இலக்கணத்தை ஆங்கிலேயர்களுக்கென தயாரித்தார். பின்னர் தமது 30ஆம் வயதில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அதன் பின் ஜெர்மனி நாட்டில் மறைபரப்பு பணிக்கு இறைவன் தம்மை அழைப்பதாக உணர்ந்தார். இதனால் கிபி 716 ஜெர்மனி வந்தார். பின்னர் அங்கு மறைபரப்பு பணிக்கான சூழ்நிலை இல்லை என்பதால் மீண்டும் தாயகம் திரும்பினார். திருத்தந்தையின் ஆசிரோடு போனால் பயன் உண்டு என்று நினைத்து ரோமை சென்றார். திருத்தந்தையின் ஆசிர் பெற்று ஜெர்மனியில் உள்ள ஹெஸ் என்ற பகுதிக்கு சென்றார். அவர் சென்ற நேரத்தில் கொடிய அரசன் ராட்போர்ட் என்பவன் இறந்தான். அவனை அடுத்து வந்த அரசன் இவரிடம் அதிக அன்பு காட்டினார். இதனால் 3 ஆண்டுகள் பிரிஸ்லாந்தில் கடுமையாக உழைத்து மறைபரப்பு பணியை ஆற்றினார். இவரின் புனிதமான பணியை பார்த்த குருக்கள் இவரை ஆயராக தேர்ந்தெடுக்க முடிவு செய்தனர். ஆனால் போனிபாஸ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் இவர் கிபி 722 ரோமைக்கு செல்ல இவருக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அங்கே அவர் ஆயர் பதவிக்கு உயர்த்தப்பட்டார். இவருக்கு மறைபரப்பு பணியை ஜெர்மனி முழுவதும் பரப்ப பொறுப்பு வழங்கப்பட்டது. திருத்தந்தை அரசன் சார்லஸ் மார்டலுக்கு கொடுத்தனுப்பிய பரிந்துரை கடிதம் இதற்கு மிக உதவியாக இருந்தது. இதன் அடிப்படையில் ஜெர்மனி முழுவதும் இருந்த மூட நம்பிக்கைகளையும் தவறான கொள்கைகளையும் கூண்டோடு அழிக்க அவருக்கு துணிச்சல் ஏற்பட்டது. ஒருமுறை மக்கள் அனைவரையும் ஒன்றாக கூட்டி அவர்கள் தெய்வமாக வழிபட்டு வந்த ஒரு வளர்ந்த மரத்தின் முன் நிற்க வைத்து அம்மரத்தை ஒரு கோடாரி வைத்து வெட்டினார். அம்மரம் 4 துண்டுகளாக பிரிந்து விழுந்தது. இதனால் கடவுளின் சினம் பேராபத்துடன் வரப்போகிறது என்று அம்மக்கள் கதி கலங்கினர். எந்தவித ஆபத்தும் இல்லாமற் போகவே அவர்கள் நம்பிய தெய்வங்கள் பயனற்றவை என்ற முடிவுக்கு வந்தனர். அதன் பின் அவர்கள் கடவுள் ஒருவரே என்பதை உணர்ந்தனர். மக்களை மனமாற்றிய பின் அவர் அங்கிருந்து துருச்சியா பகுதிக்கு மறைபரப்பு பணிக்கு சென்றார். அங்கிருந்த மக்கள் குருக்களுக்கு பல தொல்லைகளை கொடுத்தனர். இதனால் இங்கிலாந்திலிருந்து ஏராளமான துறவிகளையும் கன்னியர்களையும் அழைத்து வந்தார். கிபி 731 திருத்தந்தை இரண்டாம் கிரகோரி இறந்தார். அதன் பின் வந்த திருத்தந்தை மூன்றாம் கிரகோரி போனிபாசுக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்கி மறைபரப்பு பணியை திறம்பட தொடர ஊக்கமூட்டினார். கிபி 741 மன்னன் சார்லஸ் மார்டலுக்கு பின் அவரின் மகன்கள் பிபின், கார்ல்மென் ஆட்சிக்கு வந்தனர். இவர்களும் போனிபாசுக்கு பல சலுகைகளை வழங்கினர். மைன்ஸை தலைநகராக கொண்டு அவர் கர்தினால்களின் அதிகாரங்களுடன் பணியில் ஈடுபட்டார். போனிபாசுக்கு மறைபரப்பு பணிக்கு மிக உதவியாயிருந்த மன்னன் கார்லமென் காலமானார். இதனால் மனமுடைந்த போனிபாஸ் துறவு மடம் போக விரும்பி அங்கு தனிமையை நாடினார். அப்போது அரசன் பிபின் இரு நாடுகளையும் ஒன்றிணைத்தான். இப்பணி போனிபாசுக்கு தன் பணியை எளிதாக ஆற்ற மிகவும் உதவியாயிருந்தது. ஆயர் அப்போது வயது முதிர்ந்தவராக இருந்தார். இதனால் எல்லா விதங்களிலும் தனக்கு உதவியாக இருந்த லல் என்பவரிடம் தனது பொறுப்புகள் அனைத்தையும் ஒப்படைத்தார். பின்னர் தன் கையால் முதன் முதலாக திருமுழுக்கு பெற்ற பிரீஸ்லாந்து மக்களிடையே சென்று மறைபரப்பு பணியை தொடர்ந்தார். பிரீஸ்லாந்தின் வடகிழக்கு பகுதியில் இருள் மங்கி கிடந்தது. அம்மக்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல இருந்தனர். அப்போது தமது 73ஆம் வயதில் அம்மக்களை ஒன்றாக கூட்டி கிறிஸ்து உயிர்ப்பு விழாவிற்கு அடுத்த ஞாயிறன்று திருமுழுக்கு உறுதிப்பூசல் கொடுக்க டொங்கு என்ற இடத்தில் ஏற்பாடு செய்தார். புதிய கிறிஸ்தவர்களின் வருகைக்காக தம் குடிசையில் காத்து கொண்டிருக்கும் போது சில முரடர்களால் தாக்கப்பட்டார். ஆயரின் உடன் பணியாளர்கள் அவரை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுப்போம் என்று ஆயர் போனிபாஸ் கூறும்போதே முதல் அடி அவர் மேல் விழ ஆயரின் உயிர் பிரிந்தது. அவரோடு இணைந்து உடன் இருந்தவர்களும் கொல்லப்பட்டனர். இவ்வாறு கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுப்போம் என்று சொல்லி தனது உயிரையும் இழக்க தயாராக இருந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் இழக்க வேண்டி இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.